வணக்கம் VHP நியூஸ் செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக நம்மளுடைய நாட்டுல ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு விஷயம் நடந்திருக்கு காஷ்மீர்ல நம்மளோட இடம் அந்த இடத்துல மக்கள் வந்து இருக்க முடியாத சூழ்நிலையில நீ இந்துவா அப்படின்னு பார்த்து பார்த்து சுட்டு இருக்காங்க ரொம்ப வலி ஏற்படுத்திருக்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் இன்னைக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய மோட்சத்தை அதெல்லாம் எத்தனும்ங்கிறதுனால நம்ம அமைப்போட குறிப்பு பிரகாரம் நாம இன்னைக்கு இந்த கோவில்ல இந்த பகுதியில சிந்தாமணி பகுதியில நாம இந்த மோட்சத்தை மகிழ்ச்சியிருக்கோம் அவங்களுடைய ஆத்மா தெய்வமாய் இருந்து வழி நடத்தணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றோம் சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய

அதனால நாம இந்துக்கள் என்ன பண்ணணும்னா ஜாதி பிரிந்தது போதும் இதுமே ஒன்னாகணும் அத்தனை பேரும் ஒன்னாக தர்மத்தை காப்பாற்றணும் இந்துக்களை மட்டுமே டார்கெட் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க நாம எச்சரிக்கையா இருக்கணும் நம்ம பகுதியிலையும் அனைத்து இந்து சமுதாயத்தை சேர்த்து வச்சுக்கணும் அதுக்கு அவங்க தெய்வமா இருந்த பிரார்த்தனை பண்றோம் அவங்க தெய்வமா இருந்து நம்மளை காப்பாத்தணும் இதுதான் இன்னைக்கு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் இதோட நம்ம கிளம்பலாம் சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் சிவா शिवाय ॐ नमः शिवाय शिवाय ॐ नम शिवाय तिरुपि सम पूर्णमद पूर्णमिदम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णा पूर्णमुदक्षते पूर्णा पूर्णमुदक्ष्यते पूर्णस्य पूर्णमाताय पूर्णस्य पूर्णमाताय ஓம் வணக்கம் VHP நியூஸ் செய்திகள் இத்துடன் விஹெச்பி நியூஸ் செய்திகள் நிறைவடைந்தது